சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இவருக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. அவர் யார் நான் உன்னிடத்தில் சொல்லி நீ வருத்தப்பட்டாலும் அதை பற்றி இந்த சாயப்பா எனக்கு கவலை இல்லை. நான் நடத்திவிட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். இவர்கள் வாழ்க்கையில் இதை செய்துவிட வேண்டும் என்று உறுதி எடுத்து விட்டேன். அப்படி இருக்கும்பொழுது சாயப்பா நான் இனி நகர மாட்டேன். என் அன்பு குழந்தையே, ஆனால் கட்டாயமாக இது யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கும் இவருக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. உன்னுடைய ஒவ்வொரு விடியலும் ஒவ்வொரு முடிவும் இவரோடு இல்லாமலே எப்பொழுதும் இவரோடு தான் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் சார்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. அப்பேற்பட்ட ஒருவருக்கு அழிவு காலம் என்றால் அதை நிச்சயமாக யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாததுதானே. ஒருவரோடு நெருங்கிய தொடர்பில் நாம் இருக்கும்பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் அதை நம்மால் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் அழிவு காலம் ஆரம்பிக்கிறது என்று சாயப்பா சொன்னவுடன் உன்னுடைய மனது பதற்றம் அடைந்து விட்டதல்லவா? என் அன்பு குழந்தையே, உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன் முன்னால் இன்று உனக்கு நடத்தி தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் நான் உறுதியாக என் நேரமும் உனக்கு தந்து கொண்டிருப்பேன். சாயப்பா இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தி கொடுத்துவிட வேண்டும் என்பது முழுமையான எண்ணங்கள். உன்னை ஏதாவது ஒரு விஷயம் சூழ்ந்து வரும்பொழுது உனக்கு வரக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக என்னவென்று உனக்கு உணர்த்த வேண்டிய விருப்பம் சாயப்பாவிற்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. நான் எந்த நிலையிலும் உன்னை காயப்படுத்த மாட்டேன். ஆனால் உன்னை காயப்படுத்துகின்ற ஒருவரை நான் ஒருபொழுதும் விட்டுவிடவும் மாட்டேன். என்னோடு இருப்பவர்கள் ஏன் என்னை காயப்படுத்தப் போகிறார்கள்? நீ எதற்காக இவர்களை இது போன்று எண்ணுகிறாய்? என்ன செய்து விட்டார்கள்? ஏன் இவர்களுக்கு இப்பொழுது இது போன்ற தண்டனையை நீ கொடுக்க நினைக்கிறாய் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? சாய்பாபாவின் வார்த்தைகளை முழுமையாக கேள். எப்பொழுதும் அரைகுறைவாக கேட்டுவிட்டு சென்று விடாதே. கடைசி 15வது நிமிடத்தில் கூட உன்னுடைய தலையெழுத்தை என்னால் மாற்றக்கூடிய ஒரு வார்த்தையை இந்த சாயப்பா சொல்லிவிடுவேன் என்பதனை நீ மறக்காதே. அதனால் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் முழுமையாக புரிந்து கொள்கின்ற உன் அப்பா எனக்கு தெரியாதா? உனக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்பொழுது எந்த விஷயத்தை நடத்த வேண்டும் என்று இந்த சாயப்பா எனக்கு தெரியும் அல்லவா? அதனால் என் குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ உனக்கான உண்மைகளையும் உனக்கான நன்மைகளையும் உனக்கான தீமைகளையும் எதுவென்றாலும் சாயப்பாவிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள தயங்கி விடாதே.
உனக்குள் ஏற்படுகின்ற தயக்கம் இந்த வாழ்க்கையில் உனக்கான மன உறுதியை நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து பறித்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து பழி தீர்க்க வேண்டிய நேரம் இந்த சாயப்பாவிற்கு ஆரம்பித்து விட்டது. நான் அழிவு காலத்தில் ஏற்படுத்தியிருக்கின்ற இவர் இத்தனை காலமும் உன்னோடு உடன் இருந்திருந்தாலும் ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு நடத்த விடாமல் பல இன்னல்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவேறக்கூடாது என்று சொல்லி மேலும் மேலும் பல துன்பங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒருவரை இதற்கு மேலும் விட்டுவிடக்கூடாது. இப்பேற்பட்ட ஒருவரை நாம் இனியும் விட்டுவிட்டோமானால் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கும் என்று சொல்லித்தான் உன் அப்பா உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என்ன செய்து விட்டார்கள் அப்படி இவர்கள், எப்படி நமக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? சர்வ நிச்சயமாக உனக்கு நான் எல்லாவற்றையும் சரியாக நடத்திவிட முடிவெடுத்த பிறகுதான் இதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ எதையுமே எண்ணி வருந்துவதை முதலில் நிறுத்து. இந்த வாழ்க்கையில் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி பெருமகிழ்ச்சியோடு உனக்கு உன் சாயப்பா நான் எதை சொன்னாலும் அதிலிருந்து அதன் முடிவானது எப்பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல நிலையை நோக்கி பயணிப்பதாக மட்டுமே இருக்கும் அல்லவா? உன்னை சுற்றி நான் வந்துவிட்ட இந்த நேரம் உனக்கு வேண்டிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கை நான் நடத்தி கொடுக்க வேண்டிய கால நேரம் வந்துவிட்டது. சாயப்பா ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லிவிடும் பொழுது அதிலிருந்து உனக்குள் இருக்கின்ற மாற்றங்களை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மோடு பழகுகின்றவர்கள் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு உனக்கு கொடுக்கப்படும். அந்த வாய்ப்பினை பயன்படுத்தி இவர்களை பற்றிய சரியான புரிதலை உனக்குள் நீ கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் நம்மோடு தான் இருக்கின்றார்கள், நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் இவர்களுக்கு தெரியும் என்று சொல்லி சாதாரணமாக நினைத்து விடாதே. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் இவர்களுக்கு தெரிந்ததனால்தான், உன்னுடைய எல்லா விஷயங்களை பற்றியும் இவர்கள் உணர்ந்ததனால்தான் இப்பொழுது இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான இவர்கள் வேண்டுமென்றே கஷ்டங்களை கொடுக்க இருக்கிறார்கள். நீ எந்த இடத்தில் அடித்தால் உனக்கு வலிக்கும், எதை செய்தால் நீ வருந்துவாய் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு தான் வேண்டுமென்றே இவர்கள் இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நடக்கக்கூடிய நன்மைகள் எதுவாயினும் உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் என்னவாயினும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டிய ஒரு மகிழ்ச்சி உனக்கு வேண்டுமல்லவா? இந்த நிலையை எல்லாம் கடந்த ஒரு சந்தோஷம் உனக்கு இந்த வாழ்க்கை தர வேண்டும் அல்லவா? அதனால் இதையெல்லாம் பெற வேண்டும் என்றும் இதையெல்லாம் உணர வேண்டும் என்றும் என் குழந்தை எப்பொழுதுமே தெளிவான மன மகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நான் புரிந்து கொள்கின்றேன். நடப்பதை எல்லாமும் நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமே உன்னுடைய உச்சக்கட்ட மகிழ்ச்சியை உனக்கு கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதையும் எண்ணி என் குழந்தை கலங்காமல், எந்த சூழ்நிலையும் நினைத்து என் குழந்தை நீ வருந்தாமல் உனக்கு வேண்டியதை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும்.
நீ வேண்டுமென்று சொல்லிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான மன மகிழ்ச்சியை நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்ப தேவையில்லாத எண்ணங்களால் இந்த வாழ்க்கை நீ தொலைத்தது எல்லாம் போதும் என்பதனை நீ உறுதியாக நம்பு. உன்னை சுற்றி நான் வரும்பொழுது, உன்னை தேடி நான் வரும்பொழுது சாயப்பாவிற்கு சில விஷயங்கள் சில நேரங்களில் புரியாமல் போய்விடுகின்றது. ஏன் தெரியுமா? இவர்கள் உனக்கு நேற்று தான் ஒரு துரோகத்தை செய்தார்கள். ஆனால் இன்று உன் தோள் மேல் கை போட்டு நிற்கிறார்கள். உனக்கு இவர்கள்தான் என்னவோ இந்த உலகத்தில் மிகச்சிறந்த நண்பர்கள் என்பது போல உன் தோள் மேல் கை போட்டு இவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரம் இது போன்ற மனிதர்களை எல்லாம் அடையாளம் காண வேண்டும். இவர்களுடைய உண்மையான எண்ணங்களை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு நன்மைகளை கருத்தில் கொண்டதாகத்தான் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என் அன்பு குழந்தையே, நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எத்தனை இன்னல்கள் வந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னால் மீண்டு வந்துவிட முடியும். அதிலிருந்து நிச்சயமாக உன்னால் உன் வாழ்க்கையை மீட்டு எடுத்து விட முடியும். ஆனால் இந்த துரோகம் உன்னை இத்தனை காலம் வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருக்கிறது என்பதனை தெரிந்த பிறகு நாம் இதனை அத்தனை சுலபமாக விட்டுவிட முடியுமா? நான் இருந்து உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக உனக்கான நல்லதை நான் கொடுக்க நினைக்கின்றேன். உன்னை அழிக்க நினைப்பவர்களுக்கு சரியான பாடத்தை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைப்பவர்களுக்கு நாம் நிச்சயமாக மிகப்பெரிய இன்னல்களை தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ நம்பியதற்கு இவர்கள் கொடுத்த பரிசு, நீ சிந்தித்ததற்கு இவர்கள் கொடுத்த பலன் என்னவென்று நாம் தெரிந்து கொண்டோமானால் நிச்சயமாக இதையெல்லாம் ஒரு பொழுதும் நம்மால் சகித்து கொண்டிருக்க முடியாதல்லவா? ஒரு பொழுதும் நம் வாழ்க்கையில் இதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. சாயப்பா முன்னின்று உன் வாழ்க்கையின் வெற்றியை உறுதி செய்திடவும், அப்பா உன் முன்னால் நின்று உனக்கான மாற்றங்களை தந்துவிடவும் எந்நேரமும் நான் உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு இடைஞ்சல்களையும் இன்னல்களையும் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு சோதனைகளையும் தருகின்ற இந்த நேரம் இனி நடப்பதையெல்லாம் நல்லபடியாக குழந்தை நடத்திவிட வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியான வழி கிடைத்து கொண்டே இருக்கிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு இடத்தில் இந்த சாய்பாபாவின் அருள் உனக்கு கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் இது போன்ற தவறுகள் நடப்பது, சூழ்ச்சிகள் உன்னை சூழ்ந்து அடிப்பதுமாக இருந்து கொண்டிருந்தால் அந்த இடத்தில் உன் மனதில் எதிர்மறையான விஷயங்கள் நுழைந்திருக்கிறது என்று அர்த்தம். தெய்வம் துணையிலிருந்து அதை பயன்படுத்தி கொள்ளாமல் நீ விட்டுவிட்டாய் என்று அர்த்தம். இதையெல்லாம் கடந்து இந்த நிலையையெல்லாம் புரிந்து இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ சரியாக உணர்ந்து உனக்கு நடத்தக்கூடியதை எல்லாம் நான் நல்லபடியாக நடத்துவேன். இந்த சாயப்பா இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, தோள் மேல் கை போட்டு நின்று கொண்டிருப்பவர் இது போன்ற ஒரு காரியத்தை செய்தால் அவர்களை எப்படி மன்னிக்க முடியும்? உனக்கு அவர்கள் தோள் மேல் கை போட்டு நிற்பது சௌகரியமாக இருக்கலாம். அவர்கள் எதை செய்தாலுமே பெரிய அளவில் ஒன்று பாதிப்பு இல்லையே என்று நினைக்கலாம். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் நிச்சயமாக உன்னுடைய கவனத்திற்கு வர வேண்டும். உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த உண்மைகளை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நடத்தக்கூடிய விஷயங்களை அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து கொண்டாயானால் இனி என்னவானாலும் சரி, இதிலிருந்து உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாமும் சரியாக புரிந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எல்லாம் உனக்கு நிறைவான புரிதலை நிச்சயமாக கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தும் ஏது நடந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிலையானது ஒரு புரிதலை உனக்கு கொடுத்திருந்தால் என்றோ இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நீ நினைத்தது போன்ற ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுத்திருக்கும். நீ நினைத்தது போன்ற ஒரு திருப்பத்தை உனக்கு கொடுத்திருக்கும். எப்பொழுதும் நினைத்து பார்த்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உனக்கான மகிழ்ச்சி அது உனக்கு கொடுத்திருக்கும். இதையெல்லாம் கடந்து என் குழந்தை நீ வாழ வேண்டும். இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடைய வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற பொழுதில் எல்லாம் உனக்கு எத்தனை புரிய இடங்கள் வந்தது, எத்தனை பெரிய துன்பங்கள் வந்தது என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீ கடந்து வந்ததை நான் அறிவேன். இப்பொழுது ஏன் இது போன்ற நபர்களோடு ஒரு பழக்கத்தை வைத்து கொண்டு இவர்களை விட்டு விலக நீ மறுக்கின்றாய்? என் அன்பு குழந்தையே, அதனால்தான் சாயப்பா சொன்னேன், நீ வருத்தப்பட்டாலும் பரவாயில்லை என்று. இந்த அப்பாவிற்கு தெரியும் தன் குழந்தைக்கு எது நல்லது எது கெட்டது என்று. என் குழந்தைக்கு நான் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை சரியாக நான் செய்து கொடுத்து விட வேண்டும் என்றுதான் என்ன என்று. அதனால் இந்த நொடியில் நான் உனக்கு தர வேண்டி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கின்றேன். மேலும் உனக்கான நம்பிக்கையை நான் உறுதியாக தருகின்றேன். நடப்பதையெல்லாம் எண்ணி நீ சந்தோஷப்பட வேண்டிய நேரம் அல்லவா? உனக்கு வருகின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? உன்னை சுற்றி நான் வருவதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னவென்று நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னோடு நான் இருக்கும்போது இந்த சாயப்பா உனக்கு எந்த அளவில் வாழ்க்கை நன்மைகளை நடத்துகிறாய் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். ஏன் தெரியுமா? இந்த சாயப்பா உனக்கு நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே ஒன்றே ஒன்று தான். யாரும் எந்த ஒரு துரோகத்தையும் உனக்கு செய்கின்றபடிக்கான ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்கி கொடுக்க மாட்டேன் என்பதனை நீ நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.